மெக்கானிக் இல்லாம செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குறதா? அது கார் வாங்குறது இல்ல, உங்க பணத்துக்கே நீங்களே ஆப்பு வைக்கிறது. செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குறதுங்கிறது ஒரு சூதாட்டம் மாதிரி நண்பா. சூதாட்டத்துல ஜெயிக்கணும்னா கார்ட்ஸ் மட்டும் போதாது, கூட்டாளி கண் வேணும். அந்த கூட்டாளி தான் மெக்கானிக். மெக்கானிக் இல்லாம செகண்ட் ஹேண்ட் காரா? அது டிஸ்கவுண்ட் டீல் இல்ல, டிலேட் டிசாஸ்டர். நான் உங்கள் BCS tech. இன்னைக்கு ஒரு மெக்கானிக் இல்லாம கார் வாங்கினா உங்க பர்ஸுக்கும் உங்க உயிருக்கும் என்ன ஆபத்துன்னு ஸ்கேன் பண்ண போறோம். நம்ம கண்ணு எப்பவும் என்ன பார்க்கும்? பளபளப்பான பெயிண்ட்டு, புதுசு சீட் கவர், சிரிச்சு பேசுற ஓனர். அதனால நம்ம மூளை சொல்றது வண்டி நல்லது. ஆனா மெக்கானிக் என்ன பார்க்குவார் தெரியுமா? Pillar welding, chassis bend, accident scar. நீங்க பார்க்கறது மேக்கப், அவர் பார்க்கறது காரோட ஜாதகம். ஒரு நிமிஷத்துல சொல்லிடுவார், தம்பி இந்த வண்டி சுத்தமா இல்ல. ஓனர் சொல்வார், சார் தேன் மாதிரி ஓடும். ஆனா மெக்கானிக் காதுக்கு ஒரு சின்ன டக் டக் சத்தமே போதும். Oil leak, coolant mix, head gasket issue. அவர் சொல்வார் ஐம்பதாயிரம் செலவு வரும்னு. இங்க தான் பெரிய ஐரணி. அஞ்சு லட்ச ரூபாய் கார் வாங்கும்போது ஐநூறு ரூபாய் மெக்கானிக் ஃபீக்கு நம்ம மனசு கஷ்டப்படும். அதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் காஸ்ட்லியஸ்ட் மிஸ்டேக். நீங்க டெஸ்ட் டிரைவ்ல சொல்வீங்க வண்டி ஸ்மூத்தா இருக்குன்னு. ஆனா மெக்கானிக் ஓட்டுனா clutch vibration, suspension sound, steering play, gear box wear, இது எல்லாம் நார்மல் டிரைவருக்கு தெரியாது. ஒரு மெக்கானிக் உங்க கூட வர்றதுங்கிறது எக்ஸ்ரே மிஷினை பாக்கெட்ல வச்சு கார் மார்க்கெட்டுக்கு போற மாதிரி. நண்பா, கார் மார்க்கெட்ல ஆனஸ்ட் ஓனர் கம்மி, ஹிடன் ப்ராப்ளம் அதிகம். ஆனா ஒரு நல்ல மெக்கானிக் உங்க பணத்துக்கான இன்சூரன்ஸ், உங்க கனவுக்கான ப்ரொடெக்ஷன். அஞ்சு லட்சம் ரூபாய் போட்டு கண்ணீர் வாங்குறத விட ஐநூறு ரூபாய் போட்டு முன்னெச்சரிக்கையா சிரிக்கிறது எப்பவுமே பெட்டர். கார் தேடுறதுக்கு முன்னாடி மெக்கானிக்க தேடுங்க. அவர் ஓகே சொன்னா மட்டும் பணம் எடுங்க. நீங்க எப்பவாவது மெக்கானிக் இல்லாம கார் வாங்கி அடிபட்டிருக்கீங்களா? அல்லது ஒரு மெக்கானிக் உங்களை காப்பாத்திருக்காரா? கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை செகண்ட் ஹேண்ட் கார் பார்க்க போற ஒரு நண்பனுக்கு கட்டாயம் அனுப்புங்க. Drive smart, buy smarter. See you in next video. இந்த காணொளி செகண்ட் ஹேண்ட் கார் விற்பவர்களை குறை சொல்வதற்கானதல்ல. அவர்களுக்கே தெரியாமல் கூட வண்டியில் சில பிரச்சனைகள் இருக்கும். அவைகளை டிடெக்ட் செய்யறதுக்கு தான் மெக்கானிக் தேவை.